கொடுத்தாரு.
மாப்பிள்ள, நீ எப்படா வந்த?
சொல்லு மச்சான். நான் டெய்லி வந்துட்டு தான் இருக்கிறேன். நீ தான் என்னை பார்க்கறதில்ல.
டெய்லி வந்து நான் எட்டரை மணிக்கு வரேன், நீ எத்தனை மணிக்கு வர்ற?
நான் எட்டு மணிக்கு வந்துட்டு கம்பெனிக்கு போகும்போது அப்படியே வந்து பார்த்துட்டு போயிடுவேன். அப்புறம் நைட்டு வரும்போது நைட்டு வந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவேன்.
அப்படி அப்படியா? சரி சரி. வீடியோவில் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வீடியோவில் வரல மாப்பிள்ள.
அவன் பார்க்கவே இல்ல.
பார்க்கவே இல்லை.
அவன் வர டயத்துக்கு நீ இருக்கிறது இல்ல, நீ வர டயத்துக்கு அவன் இருக்கிறது இல்ல.
நீ நான் இருக்கிறது இல்லை.
ஆமாம், இப்போ தான் இன்னைக்கு தான் சிக்கி இருக்குது டைமு.
ஆமா.
இன்னைக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக போகலான்னு.
சரி சரி சரி. ஆ, மணி இன்னைக்கு ஒம்போதாச்சு, இங்கே தான் இருக்கிறேன்.
ம்.
ஹாப்பியா உனக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ம், நானும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
நீ ஹாப்பி?
You happy, I am happy அப்படிங்கிறியா?
சரி, டாக்டர் மேடம் வந்தாங்களா?
ம், காலையில ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆ,
மத்தியானம் வந்து பார்க்குறேன்னு இருக்கிறாங்க.
சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னும் இன்குபேட்டரில் தான் வச்சுருக்குறாங்க குழந்தைய.
ம்.
இது பேர் இன்குபேட்டர் தானே?
ஆமாங்க.
ம்.
இன்குபேட்டரு இன்னும் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
வச்சுட்டு அப்புறம் தான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி.
பார்த்துட்டு சொல்றேன்னு இருக்காங்க.
சரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நீ எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
ம்.